கடன் பிரச்சனை தீரணும், பணம் சேரணும், நம்முடைய கர்ம வினை குறையணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி இரவு 12க்குள்ளே இந்த பொருளை நீங்கள் சும்மா தூவி விடுங்க. உங்களுடைய கர்ம வினை குறையும், கடன் பிரச்சனை தீரும், பணம் வந்து வீட்டில் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில் படக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகளுக்கு காரணம் கர்ம வினை. அந்த கர்ம வினை குறைய குறைய நம்முடைய கஷ்டங்களும் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த விஷயம் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமை வந்திருக்கிறதுனால புதன் பகவானுக்குரிய ஒரு தானியம் அப்படின்றது இந்த பச்சை பயிறு. இந்த பச்சை பயிறு நீங்கள் வந்து சுண்டல் அவிச்சியோ இல்லை வந்து வேறு ஏதாச்சும் ஒரு பாயாசம் செய்கிறது, வந்து பச்சை பருப்பு பாயாசம் சொல்லுவோம், பாசிப்பருப்பு பாயாசம் சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி செய்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். இன்கேஸ் அது மாதிரி செய்ய முடியலனாலுமே நீங்கள் கொஞ்சமாக ஒரு பாசி பயிறு, இந்த பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. மூங் டால்னு சொல்லுவோம்ல, இதை வந்து தோல் உரிச்சது மூங் டால்னு சொல்லுவோம். ஸோ தோல் உரிக்காமல் இருக்கிறது இந்த பச்சை பயிறுன்னு சொல்லக்கூடிய இந்த தானியத்தை ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதற்கு கூட கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் இல்லை ஒயிட் சுகர் எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பாசி பயிரை கொஞ்சம் கொர கொரன்னு லைட்டாக மிக்சியில் போட்டு ஒரு பல்ஸ் மோடில் சுற்றுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி சுற்றிட்டு அதற்கு கூட இந்த நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. இந்த இரண்டு பொருளுமே உங்களுடைய வீட்டுக்கு வாசலுக்கு வெளிப்பக்கமாக கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு நீங்கள் வச்சாலும் போதும். மண்பாங்கான இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல தூவி விடலாம், தொட்டிகளை தூவி விடலாம், வீட்டுக்கு வெளியே வாசல் பகுதியில் தூவி விடலாம். இரவு நேரமாக இருக்குன்னா பூச்சிகள் இருக்கும் அப்படின்ற காரணத்தினால நீங்கள் வந்து வீட்டோட வாசல், அதாவது நம்மளுடைய நிலைவாசல் இருக்குது பார்த்தீங்களா வெளிப்பக்கம், அங்கே கூட தூவி விடலாம். ஸோ ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் இதை தொடர்ந்து செய்து பாருங்கள். புதன் பகவானுக்குரிய ஒரு தானியம் அப்படின்றது இந்த பச்சை பயிறு. ஸோ இதற்கு கூட இனிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் அப்படின்றது இந்த நாட்டு சர்க்கரை, வெல்லம் இல்லை ஒயிட் சுகர். ஸோ இதை நீங்கள் சேர்த்து வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீரும், கர்ம வினை குறையும். கர்ம வினை குறைய குறைய ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கும். ஸோ எறும்புகள் இதை சாப்பிடும் பொழுது நீங்கள் வந்து ஒரு 1000 கணக்கான மக்களுக்கு அன்னதானம் செய்த என்ன பலன் கிடைக்குமோ அது வந்து எறும்புகளுக்கு அன்னதானம் செய்யும் பொழுது இந்த பலன் உங்களுக்கு கிடைக்குது இதில். ஸோ அதனால் முடிந்த வரைக்கும் வாரம் வாரம் புதன்கிழமை இதை நீங்கள் செய்யலாம். இந்த தானியம், இந்த பச்சை பயிறு தானியத்தை நான் சொல்கிறேன். அதுவும் இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி, இன்றைய தினத்துலேருந்து இதை ஆரம்பிங்க. ஏதாச்சும் ஒரு தானியம் தினமும் நீங்கள் தானம் செய்யுங்க. இல்லையா கொஞ்சமாக ஸ்வீட்ஸ், இந்த நாட்டு சர்க்கரையோ சர்க்கரையோ வெல்லமோ தினம்தோறும் ஒரு சின்ன பிஞ்சாச்சு நீங்கள் மண் பாங்கின இடத்துல தூவி விடுங்க. இது வந்து உங்களுக்கு கர்ம வினையை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். அப்படி கர்ம வினை குறைய குறைய ஆட்டோமேட்டிக்காக கடன் பிரச்சனை, மற்ற பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும், பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.